அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியமான சில கருத்துக்களை இங்கே காண்போம். இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியமானது கல்வி, மருத்துவம், வாணிபம், கலாச்சாரம், பண்பாடு, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, கருத்து பரிமாற்றம், சமூகத்தில் போராடும் மனப்பான்மை, ஒற்றுமை மற்றும் தனிமனித சுதந்திரம், நாட்டின் தேவைகளுக்கேற்ற அறிவியல் வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சியை நடைமுறைக்கு ஏற்ப பயன்படுத்துதல், தொலைநோக்கு சிந்தனை, அனைவரும் சமம் என்ற உன்னதமான உணர்வு, சிக்கனம் மற்றும் சேமிப்பு, கடுமையான சட்டம் மற்றும் இராணுவம், வேலை பளுவை குறைத்தல், இயற்கையை பயன்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல், வேளாண்மை. இவை அனைத்தையும் நாம் கடைபிடித்தால் வீடும் முன்னேறும், நாடும் முன்னேறும் என்பதில் ஐயமில்லை. இனிவரும் காணொளியில் மேலே உள்ள கருத்துக்களின் விவரங்களை ஒவ்வொன்றாக காண்போம். நன்றி, சந்திப்போம்.